எலெக்ஷன் நெருங்குச்சு. அப்போ டிஜிபியாக இருந்தவர் மகாதேவன், அருமையான அதிகாரி. அவர் என்ன பண்ணார், உடனடியாக ஒரு இது அனுப்புகிறார், சர்வே, யார் ஜெயிப்பான். சர்வே வந்து காமராஜர் தான் ஜெயிப்பாருன்னு வந்துருச்சு, திமுக தோக்கும்னு வந்துருச்சு. அவரே ஷாக் ஆகிட்டார் மகாதேவன். சரி, இதை என்ன பண்ணுறது அப்படின்ட்டு காமராஜருக்கு வேண்டியவர்கிட்ட அவர் சொல்லிட்டார், காமராஜர் தான் அவர் ஜெயிப்பாருன்னு சர்வே வருது அப்படின்னு. ஆனால் சர்வே உண்மைதான், மக்கள் ஆதரவு அப்படி தான் இருந்தது. ஆனால் பூரா அந்த கொள்ளை ஓட்டு அப்போவே 71ல் தானே ஆரம்பித்தது, எல்லாம் கள்ள ஓட்டு கள்ள ஓட்டு போட்டால் சர்வே பொய்யாகி போச்சு. காமராஜர் தோற்று விட்டார். 15 சீட்டு வந்தது காங்கிரஸ், 184 சீட்டு வந்தது. எம்ஜிஆரின் செல்வாக்கு ஒரு காரணம். எம்ஜிஆருக்கு தெரியாமல் கருணாநிதி போட்ட கள்ள ஓட்டு, ஏன்னா எல்லா தொகுதியிலையும் 500 ஓட்டு 1000 ஓட்டில் தான் திமுக ஜெயிச்சது. கள்ள ஓட்டு 5000 10,000ன்னு போட்டாங்க ஒரு தொகுதி.